ரசிக பெருமக்களுக்கு யூடியூப் நிறுவனம் சார்ந்த வணக்கங்கள். என் கதைகளுக்கு ஆதரவு தருகின்ற ரசிக பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். வாருங்கள், தொடர் கதை ஓட்டமாம் இரண்டாம் பகுதியை காண்போம். Alaipayum Nenjangal என்னும் தலைப்பில் இரண்டாம் பகுதி தற்போது வருவது. முந்தைய பகுதியில் ஊராரும் தன் கணவர் கதிரேசரும் திருந்திட துர்காதேவியான அவர் மனைவி சில உபதேசங்களை சொல்லி வந்தாள். அது ஏற்றதா ஏற்கவில்லையா என்பதை இந்த இரண்டாம் பதிவில் காண்போம். வாருங்கள், அவள் துர்காதேவியின் உபதேசத்தை தொடர்ந்து கேட்போம். நற்செயல் செய்திட மனம் கொள்வோர் எவ்வாறு நடந்திட வேண்டுமென்பதை ஆன்மீக பெரியோர்களின் கூற்றுக்களின்படியே துர்காதேவி விளக்கி நின்றாள். எவ்வாறு? எதையும் நமது எதிர்பார்ப்பு இல்லாத கடமை உணர்வோடு பிறர்க்கு நிறைவேற்றிட வேண்டும். பிறர் நம்மை புகழ வேண்டும் என்பதற்காக செய்திடும் பொய்யான தொண்டுகள் யாவும் ஒருவருக்கு பிறர் மனதை அடக்கி வசப்படுத்தி செய்வதே ஆகும். அலைபாயும் மனதை நேர்வழிக்கு கொண்டு வர எது சரியானது என்று அறிந்து மனதை அடக்குவதே சிறந்த செயல். வலிய பிறர் மனதை அடக்கி ஆளக்கூடாது. இது உலகத்தவர் யாவர்க்கும் புரிதலாக அமையட்டும். மனதை தூய நெறி நின்று அடக்குவதே ஆன்மீக கோட்பாடு என்றும் ஒவ்வொரு நாளும் யாவர்க்கும் துர்காதேவி புரிய வைத்தாள். அவ்வாறு சிறந்த செயல் எது என்பதை துர்காதேவி ஆன்மீகப் பெரியோர் வழி நின்று விளக்கிடும் வேளையில் அப்போது கதிரேசனின் அகவாழ்வில் புரிந்து நின்ற சுயநலத்தை சில உடனுறை தீய நண்பர்கள் அவரது மனைவியின் இத்தகு கூற்றோடு ஒப்பிட்டு பார்த்து, அம்மா தாயே துர்காதேவி, எங்களை தயவு செய்து முதலில் மன்னித்து விடுங்கள். புறத்தார் அறியாமல் கொண்டிருக்கும் சில எண்ணங்களுக்கும் செயல்களுக்கும் நண்பர்கள் என்ற முறையில் நாங்கள் கதிரேசருக்கு துணை நின்றது உண்மைதான். தாங்கள் அடிக்கடி எங்கள் காதுகளில் விழும்படியாக தீய எண்ணங்கள் நோக்கங்கள் உடையோர் விரைவில் அழிவார்கள் என்று கூறி வருகின்றீர்கள். எங்களுக்கு பயமாக உள்ளது. எப்படி நடந்து கொண்டாலும் கதிரேசர் தற்போது வாழ்வில் அவருக்கு நன்மைகள் தானே நடக்கும்படியாக அமைகின்றன. தாம் செய்யும் இச்செயல்களுக்காக கவலைப்படாமல் தமது நால்வகை குணங்களால் ஊரார் போற்றும் மிகச்சிறந்த உயர்ந்த மனிதராகத்தானே கதிரேசர் வளம் கொ வலம் வந்து கொண்டுள்ளார். தொண்டு உள்ளத்தால் அவருக்கு பல நன்மைகளே ஏற்படும் என்பது உண்மைதானே. அப்படி இருக்க சரி ஐயா, இடைமறித்தாள் துர்காதேவி. என் கணவர் கதிரேசர் ஐயாவை விடுங்கள். ஊரில் பலர் தில்லு முள்ளு செய்துதானே கோடீஸ்வரராகின்றனர். கெட்டவர்கள் நன்றாகத்தானே செல்வச் செழிப்போடு கார் பங்களா வசதி என்று வலம் வந்து வாழ்கின்றார்கள். பலர் ஐயா செய்வது போல் நல்லது கூட நம் வாழ்வில் பிறர்க்கு செய்வதே இல்லையே. அப்படி அவர்களுக்கு அத்தகு மனம் இருந்தாலும் மனதை தாங்கள் கூறுவது போல் தீயது எதிலும் அலைபாய விடாமல் அடக்கமாகத்தானே வைத்துள்ளார்கள். அதனால் இப்படிப்பட்டவர்கள் மிகவும் எல்லா வகையிலும் நல்லவர்களாக வாழ்ந்தாலும் அவர்களுக்கும் சோதனைகளும் வேதனைகளும் மிஞ்சுகின்றன அல்லவா? சிந்தித்து பாருங்கள். அப்படி இருக்க கெட்டது புரிவோர் பலர் கண்ணெதிரே நன்றாகத்தானே உள்ளனர். பிறரை அடக்கி தகாத வழியில் பணம் ஈட்டாமல் நல்லவராக இருந்தாலும் நல்லவர்களுக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட சோதனைகள் என்பதையும் சற்று விளக்குங்கள் என்று பணிவோடு துர்கா அம்மாளை வேண்டி நின்றனர் கதிரேசனின் முன்னைய நண்பர்கள். அடக்கமாய் மனதை வைத்துக் கொள்வதிலும் மனதை அடக்கி ஆள்வதிலும் ஏற்படும் செயல்களைத்தான் பலரும் எண்ணுகின்றனர். அத்தோடு நல்லவர்களுக்கு தீமையும் கெட்டவர்களுக்கு நன்மையும் நடப்பது எதனால் என்பதே பல வகைகளில் மனதை அலைபாயவிடும் நெஞ்சங்களின் கேள்விகள் என்பதையும் புரிந்து கொண்டாள் துர்காதேவி. அன்பர்களே, பிறவிகளில் உன்னதமானது மனித பிறவியே ஆகும். செயல்களில் அடக்கி ஆள்வதற்கும் மனதை தகாத வழியில் செல்லாமல் இறை உணர்வோடு அடங்கச் செய்வதற்கும் உரிய வேறுபாடுகளை முன்பே கூறிவிட்டேன். கட்டளைக்கு அடிபணியாத உள்ளங்கள் ஐம்புலன்களின் அடக்கத்திற்கு கட்டுப்படும். முதலில் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். பிறவியை உணர ஞானமார்க்கம் வழியான மன அடக்கம் ஒன்றே மிகவும் தேவை. நல்லதை ஏற்காத சில மனங்கள் தங்களின் நாடி நரம்புகள் துடிப்பதாக கூறுவர். நரம்புகள் கோளாறு ஆனால் நாடியால் சீர்பட வைக்க வேண்டும். எழுபத்தி இரண்டாயிரம் நரம்புகள் என்னும் வேர் மண்டலங்கள் நம் பார்வைக்கு உட்பட்டு இயங்கி கொண்டிருக்கின்றன தலை முதல் கால் வரையில். நமது செயலால், எண்ணத்தால், சொல்லால் நாடியை தூண்டும் போது நாம் செயல்படும் தன்மைக்கு ஏற்ப நரம்பு மண்டலங்கள் பிரதிபலிக்கும். எதிர்மறை செயல்கள் மற்றும் நேர்வழி செயல்கள் நாடியை இயக்கும். அதற்கு ஏற்ப நமது நரம்பு மண்டலங்கள் எல்லா வழியிலும் மாறுபடும். முடியும் என்ற நம்பிக்கை பாதிக்காது என்ற எண்ணங்கள் முதலானவற்றை படைத்தவன் மேல் பாரம் போட்டு சொல் சொல்வதால் நமது மன ஓட்டத்தோடு இயங்கும் நரம்பு மண்டலங்களில் நற்செயல் ஒளி அலைகள் நாடி வழியே பரவுவதால் நம்பினார் கெடுவதில்லை என்பதற்கு ஏற்ப நரம்பு மண்டலங்கள் பாதிப்புகளில் இருந்து விரைவில் சீராகிவிடும். நல்ல புரிதலே, நல்ல எண்ணங்களே, நல்ல சொல்லே பாதிக்கப்படும் நரம்புகளை நாடு வழியே நாடி வழியே சீர்படுத்தும். நாடி எப்பொழுதும் நம்பிக்கை என்னும் மன அடக்கம் பக்குவத்தால் மனிதனை பாதுகாக்கும் தெய்வாம்ச தொடர்பு உடைய மன ஓட்டங்களோடு தொடர்புடையது. நன்மையும் தீமையும் அஃதாவது. தீதும் நன்றும் பிறதர வாராது. உன் வாழ்க்கை உன் கையில்தான். நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை, ஆரோக்கியமாய் உள்ளோம் என்ற உணர்வை உள் மனம் நம்பினால் ஏற்றிடுமே. ஆனால் நன்னம்பிக்கை, நன்னடத்தை, நற்செயல்கள் யாவும் மன உறுதியால் நாடி வழியே உனது நரம்பு மண்டலங்களை பாதிக்காது பின் நீண்ட நாள் வாழ்ந்து சாதிக்கச் செய்திடும் தன்மையினை கடவுள் நம்பிக்கை என்கின்ற மாமருந்தாம் ஞான மார்க்கத்தால் பெறலாம். எனவே பாதிக்கப்பட்டவர்கள் எவரையும் பயமுறுத்தாமல் கவலைப்படாதீர்கள், எல்லாவற்றிற்கும் பாவ மன்னிப்பு உண்டு, இதற்கு அவ்விடம் எல்லாம் சென்றால் உனது நிலை கண்டிப்பாய் சீர்படும், இந்த மருந்து கண்டிப்பாய் உங்களை குணப்படுத்தும் என்றெல்லாம் இவ்வகையான தொண்டு உள்ளம் கொண்டு பிறரை நல்வழிப்படுத்தி பாருங்கள். நிச்சயம் எவரின் நரம்பு மண்டலங்களும் பாதிப்புக்கு ஆளாகாமல் உடலையும் மனதையும் தேற்றி நீண்ட நாள் அவர்களை உங்களுடைய நல்வாழ்த்துக்கள் வாழ வைக்கும். நாடி சுத்தியுடன் அதை செய்யாமல் உனது செயல் மிகவும் பாவத்திற்குரியது, பாவ மன்னிப்பே கிடையாது, உனக்கு உள்ளே இந்த இந்த நோய்கள் உள்ளதை உங்களின் இந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டு காட்டுகின்றன. மேலும் நரம்பு மண்டல பாதிப்பால் நீங்கள் இனிமேல் உயிர் வாழ்வதே கடினம், இன்னும் சில நாட்களே உயிர் உங்கள் உடலில் தங்கும், நிலைக்கும் உங்கள் உடலில், கடவுளாலும் இனி காப்பாற்ற முடியாது என்று மனித மனத்தை எதிர்மறை சொல் எதிர்மறையாய் சொல்லி சொல்லி நம்பும்படியாய் அவரை ஆளாக்குவது என்பது அவரது நாடியை துடிக்க விட்டு சீண்டினால் அந்த பயத்திலேயே நம்பிக்கை மனதுள் அற்று போனதாலேயே ஓரளவு இயங்கிடும் நரம்பு மண்டலம் கூட மீண்டும் செயலிழந்து அவரது உயிரை உடலிலிருந்து நீக்கிவிடும் என்பதை நாம் உணர வேண்டும்.
எனவே நல்வழி மேம்பட நினைக்கும் எவரும் அவரது நாடியை உயர்வான எண்ணங்களோடு தொடர்புபடுத்தி சீராக்கினால் அதன் வழியே நரம்பு மண்டலங்களும் சீராகி உயிர் வாழ முடியும். நாடி சீரானால் நரம்புகளும் சீராகும் என்பதே ஆன்மீகம் காட்டும் நற்பாதையும் உபதேசங்களும் ஆகின்றன. கண்ணுக்கு தெரியாத தொடர்பு உடையதே நாடி. நரம்பை அதன் வேர்களாம் மண்டலங்களை இயக்குவது நாடி என்பது. நரம்பு மண்டல இயக்கம் மனிதனுடன் தொடர்புடையது. உனது எண்ணம் மற்றும் கற்பனையுடன் தொடர்பு உடையது நாடி. நாடியை சரி செய்ய ஞானம் வேண்டும். தகாத எண்ணத்தை ஏற்படுத்தினால் மனம் தடுமாறி நாடி கெட்டுவிடும். மரண பயம் வந்தால் நாடியை பாதிக்கும். ஞான வழி மார்க்கத்தால் நாடியை சீராக்கினால் மட்டுமே பாதிக்கப்படும் நரம்பு வேர் மண்டலங்களும் சீராகி வீழ்வோரையும் எழு எழுந்திட வைக்கும் என்று கேட்க கேட்ட கேள்வியை விடுத்து முதலில் உடலின் இயக்கத்தை பற்றி புரிய வைத்தாள் துர்காதேவி. ஞான வழிகாட்டும் ஞானாம்பிகை ஆகவே கதிரேசனின் பால்ய நண்பர்கள் எண்ணினர். அதன் வழியே மெய்மறந்து கேட்டவர்கள் சுதாரித்து கொண்டு தங்கள் முன்பு கேட்ட கேள்வியை மீண்டும் ஞாபகப்படுத்தி து ஞாபகப்படுத்தினர். துர்காவோ, தயவு செய்து பொறுங்கள், நான் மறக்கவில்லை. கர்ம வினைப்படி நல்லது செய்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். அதேபோல் தீமை செய்வோருக்கு தீமையே விளையும். அதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. தீமை செய்வோர் இப்பிறவில் இன்பமாகவே எல்லார் பார்வைக்கும் திகழ்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் முன் ஜென்மத்தில் அவர்கள் செய்த புண்ணிய பலன்கள் தான் தற்போது அவர்கள் எக் எந்த சூழலில் இருந்தாலும் காத்து நிற்கின்றன. என்றாலும் அத்தகையோர் இப்பிறவியில் செய்திடும் தீமைகள் கண்டிப்பாய் குறிக்கப்படும். அவர்களுக்கு அதன் வழியே பாவங்கள் மீண்டும் தொடர்ந்து தற்போது செய்திடும் தீமைக்கு எதிர்வினைகள் உண்டு என்பதால் மீண்டும் பாவம் அறுபடாமல் பிறந்து கொண்டே இருப்பார்கள் இந்த உலகில். எப்பொழுது பாவ கண கணக்குகள் அறுபடுகின்றதோ அப்பொழுதுதான் அவர்களுக்கும் மீண்டும் பிறவாத தன்மை ஏற்படும் என்பதுதான் ஆன்மீக கோட்பாடு. நல்லவர்கள் நல்லவர்களாகவே வாழ்ந்தாலும் அவர்கள் அடையும் தற்போதைய துன்பங்களுக்கு உரிய காரணங்கள் முற்பிறவில் செய்த பாவ மூட்டை கணக்குகளே. அந்த கணக்கை நேர் செய்தே தீர வேண்டும் என்பதே விதி. அதை யாராலும் மீற முடியாது. மனதை அலைபாய விடும் நெஞ்சங்கள் பல வகைகளில் திக்குமுக்கு ஆடுகின்றன. மனித மனம் ஊசலாடும் தன்மையுடையது. மனம் போன போக்கில் அதை தாறுமாறாக செல்ல விடாமல் தடுத்து ஞான மார்க்கத்தால் நாடியை சீர்படுத்தி பக்குவப்படுத்தி மனதை அடங்கச் செய்தல் வேண்டும். அலைபாய விடக்கூடாது. எவரையும் அடக்கி ஆள்வது என்பது கூடவே கூடாது. அன்பே சிவம். வாழ்க வளமுடன். பொருள் வளம், ஒழுக்கம், இறை உணர்வு மறவாத மனநிலை, நல்வழி தொண்டுகள் யாவும் மனிதர் வாழ்வின் உயர்வுக்கு அடித்தளங்களாகும், இன்றியமையாத நற்பண்புகளே ஆகும் என்னும் மகரிஷியார் கூற்றினையும் நினைத்து வாழ்வோம். வாழ்க வளம்.